வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெகலிய மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் உத்தரவு. ரூபா நூற்றி ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள போதைப்பொருள் கண்டுபிடிப்பு, இருவர் அதிரடி கைது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி சுழற்சி முறை போராட்டம் இன்றுடன் நிறைவு. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவுக்கு பிணை. எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். இலங்கையில் எட்டு மாதங்களில் ஒரு பில்லியன் டாலருக்கு வாகன இறக்குமதி, மத்திய வங்கி தகவல். கடவுச்சீட்டு விசா சேவைக்கு தடையா? இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது.
குறித்த வழக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெகலிய ரம்புக்வெல அவரது மனைவி மற்றும் மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் மொஹமட் மிகால் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய்க்கு அதிக மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்த குற்றச்சாட்டின் பெயரில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கெஹலிய ரம்புக்வெல அவரது மனைவி மற்றும் மூன்று மகள்கள் மருமகனுக்கு எதிராக லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாணந்துறையின் ஹிரான் பகுதியில் சுமார் ரூபாய் நூற்று ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள மூன்று கிலோகிராம் கொக்கைனுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையை வாலனை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கொகைன் போதைப் பொருள் படோவிட்ட பியா என்று அழைக்கப்படும் பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரருக்கு சொந்தமானது என விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபர் ஒரு தொழிலதிபர் என்ற போர்வையில் செயல்பட்டு வருவதாகவும் போதைப் பொருட்களை விநியோகிக்க தனது கூட்டாளிகளை பயன்படுத்தியதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கடத்தல் நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் அவரது உதவியாளர்களில் ஒருவரால் இயக்கப்பட்ட ஒரு மோட்டார் வாகனமும் சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கான போட்டி பரீட்சை தற்காலிகமாக தாமதமாகும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்வெவ அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்கள் உட்பட அரசு பணியில் உள்ள பட்டதாரி அதிகாரிகள் அரசியல் சேவையில் உள்வாங்குவதற்காக இந்த பரீட்சை மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. போட்டி பரீட்சை தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட பல வழக்குகள் இப்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. இந்த பரீட்சை தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள நடவடிக்கைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்று செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழக்கின் தீர்ப்பு கிடைத்த பிறகு பரீட்சையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் நிறைவு பெறுகின்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று புதன்கிழமை ஏழாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டமானது ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். இன்றைய போராட்டத்தின் போது அறிக்கையொன்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர நீதிமன்ற உத்தரவின் பேரில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிரிபத்கொடை பிரதேசத்தில் அமைந்துள்ள அரசாங்க காணி ஒன்றை மோசடியான முறையில் தனியாருக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்னர் நீண்ட காலம் தலைமறைவாக இருந்த பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த பிரசன்ன ரணவீர கடந்த ஐந்து மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஐந்து லட்சம் ரொக்கப்பிணை மற்றும் தலா ஐந்து லட்சம் பெறுமதியான ஐந்து சரீர பிணைகளிலும் பிரசன்ன ரணவீர மற்றும் இன்னொரு சந்தேக நபரான சரத்குமார எதிரிசிங்க ஆகியோர் விடுவிக்குமாறு நீதிபதி நயான செனவிரத்ன உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் கடவுச்சீட்டுகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களுக்கு புதிய கடவுச்சீட்டு விநியோகிக்க வேண்டாம் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள பணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போலீஸ் நிதி மோசடி பிரிவில் முன்னிலையாகி கையெழுத்திட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
மாதாந்திர விலை திருத்தத்தின்படி லாப்ஸ் எரிவாயு விலை குறித்த அறிவிப்பை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அக்டோபர் மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தற்பொழுது பன்னெண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபா நாலாயிரத்து நூறு ஆக பதிவாகியுள்ளது. ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபா ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தைந்தாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்த மாதத்துக்கான லீட்டர் எரிவாயுவின் விலை எந்த திருத்தமும் இருக்காது என்று இந்த நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்குள் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டமைக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான எட்டு மாத காலப்பகுதியில் நாட்டிற்குள் வாகன இறக்குமதிக்காக ஆயிரத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவான நிலையில் அதன் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை ஒவ்வொரு மாதமும் நாட்டுக்குள் வாகன இறக்குமதிக்காக செய்யப்பட்ட செலவாக ஜனவரி இருபத்தொன்பது தசம் ஒரு மில்லியன், பிப்ரவரி இருபத்தி இரண்டு தசம் மூன்று மில்லியன், மார்ச் ஐம்பத்தி நான்கு மில்லியன், ஏப்ரல் நூற்றி நாற்பத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன், மே நூற்றி இருபத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன், ஜூன் நூற்றி அறுபத்தி ஒன்பது தசம் ஆறு மில்லியன், ஜூலை இருநூற்றி ஆறு மில்லியன், ஆகஸ்ட் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஏழு மில்லியன் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
அமெரிக்க அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு முடங்கியுள்ள போதிலும் அமெரிக்காவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களிலும் திட்டமிடப்பட்ட கடவுச்சீட்டு மற்றும் விசா சேவைகள் நிலைமை சீராகும் வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் தமது எக்ஸ் தளத்தில் இந்த அறிவிப்பை வெளிப்படுத்தியுள்ளது. நிலைமை சீராகும் வரையில் அவசர பாதுகாப்பு மற்றும் அச்சுறுத்த தகவல்கள் தவிர தங்களது எக்ஸ் தளத்தில் வேறெந்த தகவல்களும் வெளியிடப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க செனட்டில் குறுகிய கால நிதி சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிதி ஒப்பந்தம் தொடர்பாக குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு இடையேயான எதிர்நிலைப்பாடுகளை மாற்ற இயலாமையே இந்த நிலைக்கு முக்கிய காரணம் என்று ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அரசாங்கம் அதற்கு முன்பு பதினான்கு சந்தர்ப்பங்களில் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கெகலிய மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் உத்தரவு. ரூபா நூற்றி ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள போதைப்பொருள் கண்டுபிடிப்பு, இருவர் அதிரடி கைது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி சுழற்சி முறை போராட்டம் இன்றுடன் நிறைவு. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவுக்கு பிணை. எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். இலங்கையில் எட்டு மாதங்களில் ஒரு பில்லியன் டாலருக்கு வாகன இறக்குமதி, மத்திய வங்கி தகவல். கடவுச்சீட்டு விசா சேவைக்கு தடையா? இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் முக்கிய அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.